வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சொதி குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து திருநெல்வேலியில் வந்து இந்த மெத்தடு வந்து ஃபேமஸான மெத்தடு. அந்த மெத்தடுலேயே தான் இன்றைக்கி நாங்கள் சமைக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் வெட்டி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் சொதி குழம்புக்கு வந்து பாசி பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நம்ம களைஞ்சு சுத்தமாக எடுத்து நம்ம விறகடுப்பில் வச்சு நல்லா வேக விட்டுக்குருவோம். இப்போ நம்ம பாசி பருப்பை வந்து நல்லா அலசி எடுத்தாச்சு. நல்லா குழையணும் இந்த பருப்பு. அதனால தான் நம்ம அலசி தண்ணி ஊற்றி விறகடுப்பில் வச்சு நல்லா அவிச்சுக்கிறணும். அப்போ தான் அந்த சொதி குழம்புக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம சொதி குழம்புக்கு வந்து காய்கறி ஃபுல்லாக என்னென்ன காய்கறின்னு நான் கண்டிப்பாக கட் பண்ணையில் பாருங்கள். இப்போ முருங்கைக்காவை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்தது பீன்ஸை கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ கேரட் கட் பண்ணிக்கிடுவோம். கேரட்டை வெட்டியாச்சு. அடுத்தது உருளைக்கிழங்கு வெட்டிக்கிடுவோம். இப்போ உருளைக்கிழங்கு வெட்டி எடுத்துக்கிடுவோம் நீள நீளமாக. உருளைக்கிழங்கை கட் பண்ணியாச்சு. நம்மளுக்கு இப்போ குழம்புக்கு தேவையான பொருள்களை ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சோண்டு மல்லி இலையை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிடுவோம்.
சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஏன்டா சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய வெங்காயம். அதனால எனக்கு சின்ன வெங்காயம் இருந்தது, சின்ன வெங்காயத்தை உரித்து எடுத்துக்கிட்டேன். இஞ்சி, பூண்டு, மிளகாய் இதையெல்லாம் அம்மிலேயே அரைச்சி எடுத்துக்கிறேன்னு. இப்போ இஞ்சி, பூண்டு, மிளகாயெல்லாம் அம்மிலேயே அரைச்சி எடுத்துக்கிடுவோம். உரப்புக்கு வந்து நான் இது மூணையும் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இஞ்சி, பூண்டு, மிளகாயெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு குழம்புக்கு முக்கியமானது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். நான் ஒரு தேங்காயை திருவி எடுத்து பால் எடுத்துக்கிறேன். ஆனால் திக்கான பாலை தான் ஊற்றணும். இப்போ நான் விறகடுப்பில் வந்து ஒரு கடாவை வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து எண்ணெய் சூடேறிட்டு இப்போ வந்து கடுகு, பெருஞ்சீரகம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பொடி சீரகம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ பெருஞ்சீரகம், பொடி சீரகம் சேர்த்துக்கிடுவோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம அம்மிலேயே அரைச்ச இஞ்சி, பூண்டு, மிளகாயும் சேர்த்துக்கிடுவோம். அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம்.
சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் வெட்டி வச்சிருக்கிற காயெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். கொஞ்சம் காய் வேகிறதுக்கு நம்மளுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கிருவோம். இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். ஏண்டா காயில் பிடிக்கணும், அதனால. நல்லா காய் அரை வேக்காடாக வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியை அவிச்சு வச்சிருக்க பாசி பருப்பை அதோட சேர்த்து கலந்து விட்டுக்குருவோம். கலந்து விட்டு நல்லா வதக்கி விட்டு நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கிருவோம். இப்போ காய் வந்து நல்லா அவிஞ்சிருச்சு. நம்ம பருப்பை தனியாக அவிச்சு வச்சிருந்தோம், அந்த பருப்பை சேர்த்துக்கிருவோம். காயோட பருப்பை நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இப்போ பருப்பை நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், இந்த பாலை சேர்த்துக்கிருவோம். இப்போ கொஞ்சம் மல்லி இலையை தூவிக்கிருவோம். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. லைட்டு கொதி வந்ததும் நம்ம இறக்கிக்கிருவோம். நான் இப்போ உப்பு இருக்கான்னு பார்த்தேன், கம்மியாக இருந்துச்சு உப்பு. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ மூடி வச்சுக்கிருவோம்.
இப்போ வந்து குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறேன். உண்மையிலே சூப்பராக இருக்குங்க, வேறு லெவல். இப்போ குழம்பை இறக்கிடுவோம். நம்ம காயை வதக்கும் போதே எல்லாரும் தக்காளியை சேர்த்துக்கிடுவாங்க. நான் லாஸ்ட்டில் எண்ணெயில் வதக்கி குழம்புக்கு சேர்த்துக்கிறேன். நான் 2 சின்ன தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் வதக்கி குழம்புல சேர்த்துக்கிடுவோம். தக்காளியை வந்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ குழம்புல சேர்த்துருவோம். இப்போ வந்து நாங்கள் திருநெல்வேலி மெத்தடுக்கு நாங்கள் சொதி குழம்பு வச்சாச்சு. இப்போ நான் ஊற்றி சாப்பிட்றேன். டேஸ்ட்டு உண்மையிலேயே செமையான ஒரு டேஸ்ட்டுங்க, வேறு லெவல் தான். நீங்களும் இதே மாதிரி சமைச்சு கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க. காயெல்லாம் நல்லா வெந்து பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டு, சுவையும் உண்மையிலே ரொம்ப வேற லெவல் தானுங்க சொல்லலாம். உண்மையிலே சாப்பாடு இன்னைக்கு பிரமாதமாக இருக்குதுங்க. ரொம்ப டேஸ்டான ஒரு குழம்பு, உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குதுங்க. காய் சின்ன வெங்காயம்லாம் நல்லா தாளித்து அந்த குழம்பு வைக்கும்போது வெறும் தேங்காய் பாலும் பாசி பருப்புலையுமே நான் அந்த குழம்பு வச்சுருக்கேன். ரொம்ப ஒரு டேஸ்டான லெவல் தான். நீங்களும் மறக்காமல் இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. உண்மையிலே வேறு லெவல்.
முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்து நல்லா மாவு மாதிரி குழஞ்சிருச்சுங்க. உண்மையிலே எண்ணெயிலே வதக்கெடுத்து அந்த உப்பு அந்த உரப்பு காரம்லாம் உள்ளே இறங்கி நல்லா அருமையான ஒரு குழம்புங்க. நீங்களும் மறக்காமல் இதேமாரி சமைச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க. நாளையிலேருந்து சின்ன பிள்ளைங்க எல்லாருமே வந்துடுவாங்க. ஏன்னா ஸ்கூல் லீவுக்கு போனவங்க இன்னும் வரலை பாப்பாவுக்கு. அதனால நாளையிலேருந்து வந்துடுவாங்க சாப்பிட. இன்னும் ஸ்கூல் தொடங்கிட்டு இன்னும் ஸ்கூலுக்கு போயிட்டு போயிட்டு வந்து சாப்பிடுவாங்க. சனி ஞாயிறு மட்டும் என் கூட சேர்ந்து சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி.